ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் அரையாண்டு தேர்வு விடுமுறைக்காக தேர்வு தேதி மற்றும் பள்ளி விடுமுறை நாட்கள் மற்றும் மீண்டும் பள்ளிகள் திறப்பு குறித்து தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு பருவத் தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டு அதன் பிறகு விடுமுறை வழங்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் காலாண்டு தேர்வுக்காக தமிழகத்தில் ஒம்பது நாட்கள் விடுமுறையானது வழங்கப்பட்ட நிலையில் தற்போது அரையாண்டு தேர்வானது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கி இருபத்தி மூன்றாம் தேதியுடன் நிறைவடைகிறது. அதன் பிறகு டிசம்பர் இருபத்தி நாலுலேருந்து ஜனவரி ரெண்டு வரை பனிரெண்டு நாட்கள் விடுமுறை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் கிறிஸ்மஸ், ஆங்கில புத்தாண்டு உள்ளிட்ட பொது விடுமுறை நாட்களும் அடங்கும். இந்த விடுமுறை முடிந்து ஜனவரி மூணாம் தேதி தான் பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.